அண்ணே, இதுக்கு மாத்திரம் உண்மையை சொல்லுண்ணே ப்ளீஸ்.
சப்பா எப்பா எப்பா கேளுடா எப்பா.
அண்ணே, கனிக்கு ஆபரேஷன் அப்போ நீ டாக்டரை கடத்தி ஆபரேஷன் நல்லபடியா பண்ணக்கூடாதுன்னு சொன்னியா அண்ணே?
என்ன?
ப்ளீஸ்ண்ணே, உண்மையை மாத்திரம் சொல்லு. ஆபரேஷன் நல்லபடியா பண்ணக்கூடாது, காதுல குண்டு மணி போட்டுரு, இல்லாட்டி அறுத்து சும்மா தச்சு வச்சிரு, காது நீ அவளுக்கு கேட்காத மாதிரி பண்ணிடு, இப்படியெல்லாம் சொன்னியா அண்ணே?
அண்ணே, டாக்டர் சொன்னதை எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கிறேன்.
சும்மா ஒருத்தன்.
சொல்லுண்ணே.
டேய்,
உண்மையை மாத்திரம் சொல்லுண்ணே.
ஆமாண்டா, நான் தான் கடத்தி வச்சு அவனை மிரட்டினேன். ஏன் லவ் கிவ் கல்யாண வாழ்க்கைன்னு இறங்கி போயிட்டு ஒரே அடியா இந்த தொழிலை விட்டுறலாம்னு நினைச்சியோ? இந்த தொழில நல்லா வேலை செய்யறது நீ மாத்திரம்தான். நீ அந்த வேலையை விட்டு போயிட்டனா யார் பாக்குறது? அதான் அதனாலதான் வெயிட் வைக்கணும்னு நினைச்சேன் உன் காதலுக்கு. எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சிடலான்னு பார்த்தேன். இந்தா ஸ்டார்டிங்லேயே கண்டுபிடிச்சிட்ட நீ.
அண்ணே.
மூடுறா வாய.
ஹலோ, என்ன பேசுறீங்க நீங்க?
என்ன பேசுறீங்கன்னா, எங்க தொழிலுக்கு யாரும் சட்டுன்னு வந்துட மாட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் நல்லா வேலை செஞ்சாங்கன்னா இந்த இடத்த விட்டு நாங்க போக விடவும் மாட்டோம். அதுதான் இந்த வேலையோட ரூல்ஸே. அதை மீறி போனா யார் அலோ பண்ணுவா?
அண்ணே, நீ இப்படியெல்லாம் பண்ணுவேனா நினைச்சு கூட பார்க்கல அண்ணே.
ஐயோயோ, ஏன்டா அழுற?
குள்ளா, நீ வாய மூடு. என்ன ராகேஷ், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு ஒரேடியா அந்த வேலையெல்லாம் விட்டு போயிடுவ. நல்ல வேலையா இருந்தா கூட உன் பொண்டாட்டி இருக்க வச்சிருவா. நல்ல வேலையா இல்லைன்னு வச்சுக்கயேன், அவ்வளவுதான், எப்படி இருக்க விடுவா? அதனாலதான் பிரிக்கணும்னு நினைச்சேன்.
ச்சே, உங்களை எப்படி அண்ணன் அண்ணன் வாயார மனசார கூப்பிடுறான், இப்படி எல்லாம் பண்றீங்க? மனசாட்சியே இல்லையா உங்களுக்குலாம்?
மனசாட்சி வச்சு என்ன பண்றது? அவனுக்கு மனசாட்சி இல்லையா? இத்தனோண்டு இருக்கும்போது அழுது அழுது தெரியுமா, பசி பட்டினின்னு கிடப்பான். பார்த்து எடுத்து தூக்கி வளர்த்து சோறு ஊட்டி பால் ஊட்டி எல்லாம் வளர்த்து என்ன பிரயோஜனம்? வளர்ந்ததுக்கு பிறகு தோ எவ்வளையோ ஒருத்திய பார்த்துட்டு நன்றினா என்னன்னு கூட தெரியாத நாய் தானே இவன்.
அண்ணே.
சி, வாய முடுறா. அண்ணனா அண்ணன், உன் வாயால இனி என்ன நீ அண்ணன் கூப்பிடாத.
உங்களை பத்தி இவர் ரொம்ப பெருமையா சொன்னான். அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சுக்கு நூறா உடைச்சிட்டீங்க நீங்க. உங்க மேல அவன் எவ்வளவு மரியாதை நம்பிக்கைலாம் வச்சிருந்தான், அதை எல்லாத்தையும் நீங்களே பாழாக்கிட்டீங்க. ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்க? உங்க கூட உங்க தொழிலுக்கு வந்தவன் நல்ல வாழ்க்கையை தேடி போயிடவே கூடாது. அதுக்காக நீங்க என்னெல்லாம் கெட்ட வழியில கொண்டு போக முடியுமோ அப்படியெல்லாம் கொண்டு போவீங்க நீங்க. சொன்னான் அவன் ஒழுக்கமா இருக்கணும்னு நினைச்சாலும் ஏதேதோ பொண்ணை காட்டி ரூமை காமிக்கிறீங்களாமே நீங்க. என்கிட்ட வந்து சொல்லுவான். ஏன் ஏன் இப்படியெல்லாம் உங்களுக்கு இந்த புத்தி? நல்லா ஆகுறவன நல்லாவே ஆக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு புத்தியா?
ஏ ஏய், என்ன பொறுமையா பார்த்து எடுத்து பேசலான்னு பார்த்தா ஓர போய்கிட்டு இருக்க. உன் ஃப்ரெண்ட நீயும் பேச வைக்கிறல்ல, அதான் நன்றி அண்ணா என்னன்னு தெரியாத நான் இல்ல நீலாம்.
வாயை மூடுங்க. நன்றி என்ன என்னன்ட்டு நீங்க ஃபர்ஸ்ட் கத்துக்கோங்க. எத்தனை வருஷம் சின்ன வயசுல இருந்து இத்தனை வருஷம் வரையும் உங்களுக்கு நன்றியோட இருந்து வேலை பண்ணிருக்கான் அவன். உங்ககிட்ட இருந்து சம்பளம்னு சொல்லி எதனா வாங்கியிருப்பானா? நீங்களா கை செலவுக்குன்னு அவனுக்கு கொடுக்கறதே உள்ளோ, அப்படிதானே? அப்படின்னும் போது எப்படி நீங்க நன்றி கெட்ட நாயின்னு சொல்லலாம் அவனை?
ரொம்ப பேசுற நீ, ரொம்ப பேசாத. உன் வாழ்க்கையில உனக்கே தெரியாம ஆப்பு வந்துரும்.
மச்சான் வேண்டாம்டா,
டேய், அவருக்கெல்லாம் பயப்படாத நீ.
ப்ளீஸ்டா மச்சான், நீ போ.
வாய மூடுறா.
அடேங்கப்பா, ராகேஷ் வாயை மூட சொல்லியும் நீ மூட மாட்ட, போக சொல்லியும் போக மாட்ட. உனக்கு இருக்குடா. நீ ஏன் உன் வாழ்க்கைக்கு ஆப்பு வச்சுக்கிட்டா நான் என்ன பண்ண முடியும்?
யாருக்கு யார் ஆப்பு வைக்க போறான்றத நீங்க பாருங்க. போலீஸ்ல மாத்திரம் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்த மொத்தமா உள்ள போவீங்க.
டேய், உனக்கு இது தேவையில்லாத வேலை, ஒழுங்கா இறங்கி போயிடு. ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோ.
இப்போவே நான் போலீஸ கூப்பிடுவேன். ஒரு பையன் வாழ்க்கையவே நீங்க வீணாக்கணும்னு நினைக்கிறீங்கன்ட்டு சொல்லுவேன். அவன் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டான் நீங்க இந்த அளவு பண்றதுக்கு? அந்த பொண்ணு காது கேட்காத அளவுக்கு பண்ண சொல்றீங்க. என்ன உரிமை இருக்கு உங்களுக்குலாம்?
நீ ஓவரா பேசுற.
மச்சான் ப்ளீஸ்டா, கெஞ்சி கேக்குறேன்.
ராகேஷ், நீ ரொம்ப அடங்கி போகாத ராகேஷ். என்னதான் சின்ன வயசுல இருந்து தூக்கி எடுத்து வளர்த்தாலும் கொஞ்சம் நியாயம்ன்றது வேணும்.
இல்லடா, அவர் உயிரே கேட்டாலும் நான் கொடுப்பேன்.
<laughs> சூப்பர் ராகேஷ், இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்.
லூசாடா நீ, பைத்தியக்காரன மாதிரி பேசாத.
நிஜமாவே நான் கொடுப்பேன் மச்சான், ப்ளீஸ் நீ கொஞ்ச நேரம் அமைதியாரு.
சே, உனக்காக பேச வந்தல்ல, எனக்கு இதெல்லாம் தேவைதான்டா.
சாரிடா, கொஞ்ச நேரம் அமைதியா இல்ல ப்ளீஸ், நான் வந்து சொல்றேன் எதனாலும்.
பேசி தொலை.
அண்ணே எதனாலும் சொல்லுனே, நான் மாத்திக்கிறேன். ஆனா இப்படியெல்லாம் பண்ணாத அண்ணே.
ராகேஷ், நிஜமா சொல்றேன், என் மனசுல இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான். என்ன ஆனாலும் கடைசி வரையும் நீ இந்த தொழிலை விட்டு போக கூடாது.
உனக்கு என்னென்ன, இந்த தொழிலை விட்டு நான் போகக்கூடாது, அவ்வளவுதானே. நான் கண்டிப்பா போக மாட்டேன். இதுக்காக கனியோட காது ஆபரேஷன்ல எல்லாம் விளையாடாதண்ணே, ரொம்ப பாவம்ண்ணே. அவளுக்கு யாருமே இல்ல, பாவம். அவங்க அப்பன் பயங்கரமான குடிகாரன்னு.
தெரியும் தெரியும், எல்லாத்தையும் விசாரிச்சாச்சு.
எல்லாம் தெரிஞ்சும் எப்படின்னு அந்த பொண்ணுக்கு இப்படியெல்லாம் பண்ண சொல்ல தோணுது உனக்கு?
தோணுதுடா, அப்படிதான் தோணுது. என் பையன் என்னை விட்டு போனா எப்படி இருக்கு?
எனக்கு தெரியும்ண்ணே, நீ என் மேல அன்பும் வச்சிருக்க, உன்னை விட்டு நான் போகவும் கூடாதுன்னு நினைக்கிறேன்னு. ஆனா இப்படி வேண்டாண்ணே, பாவம்ண்ணே அந்த பொண்ணு.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. இதை விட்டு நீ போக கூடாது, அவ்வளவுதான்.
சத்தியமான சத்தியமா போக மாட்டேன்.
நாளை பின்ன அந்த பொண்ணு வந்துட்டு இந்த வேலையை விட்டுட்டு வா, அப்பதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படி இப்படின்னு எதனா சொன்னா?
இல்லன்னு அப்படியெல்லாம் அவ சொல்லவே மாட்டா.
நான் சொல்றேன்ல, அவ சொல்ல மாட்டா. கண்டிப்பா நான் இங்கே தான் இருப்பேன். இந்த இடத்த விட்டு போவே மாட்டேன்னு.
பெண் புத்தி பின் புத்தின்ற மாதிரி எதனா பண்ணிட்டு பேசிட்டு வருவாடா.
என்ன பேசினாலும் போக மாட்டேன்னு.
சத்திய வாக்கு தானே இது?
ஆமாண்ணே.
சரி போ. இது மாதிரி ஃப்ரெண்டெல்லாம் கூட வச்சுட்டு சுத்தாத. கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அவன் வாழ்க்கை கூட நான் விட மாட்டேன்.
ப்ளீஸ்ண்ணே, அவன் என் மேல உள்ள பாசத்துல ஏதோ ஏதோ பேசிட்டான். ப்ளீஸ்ண்ணே, அவனை சும்மா விட்டுருண்ணே, எதுவும் பண்ணிடாத.
போ போ, பார்த்து.
சே,
மச்சான்.
வாய மூடு ராகேஷ், என்கிட்ட இனி நீ பேச்சே வச்சுக்காத.
ப்ளீஸ்டா மச்சான், இங்க இருந்து வெளியே போய் பேசலாம் வா.
சே,
வாடா மச்சான்.
கைய விடு வரேன். சொல்லு, என்ன சொல்லணும் உனக்கு?
மச்சான் கோவப்படாதடா.
தயவு செஞ்சு இந்த அழுறத நிறுத்து ராகேஷ், பார்க்க பார்க்க இரிட்டேஷன் ஆகுது.
ஏன்டா மச்சான் இப்படியெல்லாம் கோவப்படுற? நான் எல்லாம் வேணும்னே பண்றேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நான் என்ன பண்றது? அவங்களுக்கு அடங்கி போகலன்னா நல்லா இருக்காதுடா. நீயே யோசிச்சு பாரு. நீ இது மாதிரி சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு உன்னை சாப்பாட்டுக்கே வழி இல்லாதப்போ ஒருத்தங்க எடுத்து வளர்த்து நல்லா சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்கன்னா அதை விட உன்னை நல்லா பாத்துக்கிட்டான். நீ அவங்கள இப்படிதான் பண்ணுவியா?
ஓகே, எனக்கு புரியுது. ஆனா உன் அளவுக்கு எல்லாம் இறங்கி போக மாட்டேன். உயிரே கொடுப்பியாமே, உயிரே கொடுப்ப. போடா போ, உயிரை கொடு போ. உன்னை நம்பி ஒரு பொண்ணு இருக்கால, அதெல்லாம் தேவையில்ல, போய் உயிரை கொடு போ. ஸ்டூபிட் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். ஒரு பொண்ணுகிட்ட நான் இருக்கேன்னு சொல்லி நம்பிக்கையை கொடுத்துட்டு இப்போ உன் அண்ணனுக்காக சாவ போறேன்னு சொல்ற, லாஜிக்கே இல்ல. என்னதான் எடுத்து வளர்த்தாலும் உயிருன்றது யார் யாருக்கோ கொடுக்கறது இல்ல, யாராவது ஒருத்தருக்கு மாத்திரம் தான் கொடுக்கணும். ஒண்ணு அந்த பொண்ணா இருக்கணும், இல்லாட்டி உன் அண்ணனா இருக்கணும். நீ ரெண்டு பேர்கிட்டயும் ஒரே கடலையை போடாத.
மச்சான்.
வாய மூடுறா.
சாரிடா.
எதனா பண்ணிட்டு போடா எப்பா, இது உன் வாழ்க்கை, உன் உரிமை. இனி நான் எதுக்காகவும் உன்கிட்ட வந்து பேசிட்டு நிக்க மாட்டேன்.
மச்சான் ப்ளீஸ்டா, என்னை விட்டு போயிடாத. யாரும் இல்லடா எனக்கு.
அதனாலதான்டா உனக்காக நான் வந்தேன் இப்போ பேச. அங்க என் பொண்டாட்டியும் என் மச்சானும் நான் பேச வர்றது என்னன்னு கூட கேட்கல. என் பொண்டாட்டி கையை பிடிச்சி என் மச்சான் இழுத்துட்டு போறான் வாக்கான்னு சொல்லி.
மச்சான்.
அவ்வளவுதான், இனி நான் போய் வீட்டுல என்ன சமாளிக்க போறேன்னு எனக்கே தெரியல. பாவம்னு சொல்லிட்டு உனக்காக ஓடி வந்து நின்னா நீ என்னடானா அவருக்காக உயிரை கொடுப்பேன்னு சொல்லிட்டு இருக்க. இனி எதுக்காகவும் வந்து நிக்கவே மாட்டேன்டா.
மச்சான் ப்ளீஸ்டா, புரிஞ்சுக்கோ. யாரும் இல்லடா, தப்பு பண்ணிட்டேன்டா, சாரிடா.
இல்லடா, நீ எங்க தப்பு பண்ண? நான் தான் தப்பு பண்ணேன். எனக்கு வீட்டுக்கு போய் என்ன சமாளிக்க போறேன்னு தெரியல, பயமாவும் இருக்கு. என்ன நம்புவாங்களான்னு கூட தெரியல. என் பொண்டாட்டிக்கிட்ட இது வரைக்கும் நான் சொல்லாத ஒண்ணு, அவ என்ன என்ன நினைப்பாளோ, என் மச்சான் என்ன என்ன நினைச்சிருப்பானோன்னு நினைச்சு எப்படி இருக்கு தெரியுமா ராகேஷ்? ரொம்ப கஷ்டம்டா, முடியல.
நான் வந்து பேசுறேன் மச்சான், உங்க வீட்டுல எல்லார்கிட்டயும் நான் பேசுறேன்.
எப்பா சாமி, நீ உன் வாழ்க்கையை பாரு, நான் போறேன். ஒன்னே ஒண்ணுதான் சொல்லுவேன், உன்னை நம்பி வந்த பொண்ணை மாத்திரம் கை விடணும்னு நினைக்கவே நினைக்காத. நான் போறேன்.
மச்சான் சாரிடா, உன் வாழ்க்கையில நான் ரொம்பவே கஷ்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். எல்லாமே என் மேல உள்ள தப்பு தான். உன்கிட்ட நான் வந்து நல்லா பேசியிருக்கவே கூடாது. உன்னை நான் என் ஃப்ரெண்டா ஏத்திருக்கவே கூடாது. நீயும் உன்னை ஃப்ரெண்டா என்னை ஏத்திருக்கவே கூடாது. இப்ப என்னால நீ ரொம்ப கஷ்டப்படுறடா. நான் பேசுறேன் மச்சான், உனக்காக நான் பேசுறேன். நேத்திரன் கை காலில் யார் காலில் வேணாலும் நான் விழுந்து பேசுறேன். நான் சாரி கேட்கிறேன் மச்சான். கண்டிப்பா எதுவும் தப்பா நடக்கவே நடக்காது. உன் வாழ்க்கையில எந்த தப்பும் நடக்காதுடா. நான் இருக்கேன்ல. பாவம் எனக்கு ஃப்ரெண்டா கிடைச்சிட்டு நீ ரொம்ப கஷ்டப்படுற. நான் கண்டிப்பா உன் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் வரவே விட மாட்டேன்டா. நான் பாத்துக்கிறேன், எல்லாத்தையும் நான் சரி பண்றேன்.
வா. கவியும் மச்சானும் என்ன பண்றாங்கன்னு தெரியல. வீட்ல எல்லார்கிட்டயும் இதை சொல்லிட்டாங்களான்னு கூட தெரியல. நான் என்னன்னு போய் இப்ப சொல்லி பேசுவேன். என்னை நம்புங்கன்னு என்னால கெஞ்சலாம் முடியாது. ரொம்பவே கெஞ்சிட்டேன் கவி கிட்ட. என் மேல நம்பிக்கை இருந்தா என்ன நம்பட்டும், இல்லாட்டினா என்ன தப்பானோன்னு நினைச்சா நினைச்சிட்டு போகட்டும். இதுக்கும் மேல நான் என்ன பண்றது?